Hi friends, welcome to Daily Life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் சண்டே நம்மளோட மார்க்கெட் போன வாரம் ஃபுல்லாக எப்படி போச்சு அப்படின்றத பார்க்கலாம். இன்னும் வரும் வாரம் எப்படி போக போகுது. மண்டே வேற பக்ரீத் அப்படின்றதுனால மார்க்கெட் லீவு. ஸோ டியூஸ்டேல இருந்தா மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ள மார்க்கெட்ல என்ன நடக்குது, எப்படி ஓப்பன் ஆகுது, ரெட்டில் ஓப்பன் ஆகுதா கிரீன்ல ஓப்பன் ஆகுதா அப்படின்றதெல்லாம் பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ மார்க்கெட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ்ல தான் வந்து போயிட்டு இருக்கு தொடர்ந்து.
ஆமா,
ஸோ மார்க்கெட்ல இந்த பாசிட்டிவை நம்ம வந்து தொடர்ந்து எதிர்பார்க்கலாமா? இப்ப வந்து இப்ப அதிகமா இப்போ ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்கவும் ஆரம்பிக்கலாமா அப்படின்ட்டு ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். விற்கலாமா இல்ல இன்னும் கூட வெயிட் பண்ணலாமா இப்படிலாம் இருக்கும். ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்ல அப்படின்றத சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. இப்போ ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா கடந்த கிட்டத்தட்ட வந்து அஞ்சாவது நாளா சொல்லலாம். அஞ்சு நாளும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஏற்றமும் இல்லை, ஒரு பெரிய இறக்கமும் இல்லை அப்படின்ற ஒரு கோணத்துல அது வந்து குறுகிய எல்லைக்குள்ள சுத்திட்டு இருக்கிறத பார்த்தோம். அதுல படிப்படிப்படியா என்ன பண்ணிட்டு இருக்கு, அந்த ஹை மட்டும் கூடிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் குறிப்பா இப்ப கடைசியா வெள்ளி என்று அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஹை அப்படின்றது வந்து ஓரளவுக்கு ஒரு அதாவது நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஹை மாதிரி தான் கணக்காது. ஸோ எலெக்ஷன் டேவோட எல்லாம் தாண்டி அது ஒரு இனிமேல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு புதிய உச்சத்தை தோற்றுவித்துக் கொண்டே போகலாம். க்ளோசிங் பேசிஸ்ல பார்க்கும்போது இந்த இருபத்தி மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு twenty three four sixty five அப்படின்றது வந்து ஐ மீன் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு ஹை அப்படின்னு தான் நம்மவும் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் அந்த அஞ்சு நாளுடைய நகர்வு அப்படின்றது fight between the bulls and bears நடந்துகிட்டு தான் இருக்கு. இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு, எஃப்ஐக்கும் டிஐக்கும் ஃபைட்டு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ குளோபல் சினாரியோ அப்படின்றத சில சொல்லிடலாம், அதன் பிறகு நம்ம இதுக்குள்ள வரலாம். யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஃபெட் ரிசர்வ் மீட்டிங் எஃப்ஓஎம்சி மீட்டிங்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து அவங்க மாற்றம் இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு வருமான்ற எதிர்பார்த்ததெல்லாம் தொடர்ந்து தள்ளி போயிட்டே இருக்குது. அதுக்கான முக்கியமான காரணம் இன்ஃபிளேஷன் அப்படின்றது அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஆக்சுவலி இன்ஃபிளேஷன்றது குறைஞ்சிக்கிட்டு வருது. அதுவும் குறிப்பா இப்போ சமீபத்துல வெளியான இன்ஃபிளேஷன் கூட பாத்தீங்க அப்படின்னா கணிசமான அளவு குறைந்திருக்கிறது. அது வந்து இன் டைரக்ஷன் வித் எஃப்ஐ இது ஃபெட்டோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அந்த அளவுக்கு இருந்தாலும் கூட இல்லை, இந்த இறக்கம் ஒரு மாசத்தோட இறக்கம் தான், இன்னும் தொடர்ந்து இன்ஃபிளேஷன் இறங்குமான்றது கொஞ்சம் கேள்விக்குறிதான். வரக்கூடிய காலத்துல இன்ஃபிளேஷன் கொஞ்சம் பயண்டா இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் அந்த ஃபெட் அபிஷியல்ஸோட ஒரு ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. அதனாலவே வந்து வட்டி விகிதத்தை குறைப்பது என்பது இப்போதைக்கு இல்லை அப்படின்றது ஒரு தகவலாக வந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் இன்னொரு பக்கம் அவங்களுடைய எக்கானமி பாயிண்ட்ல பார்க்கும்போது கன்சியூமரோட அந்த கான்பிடன்ஸ் இண்டெக்ஸ் குறைஞ்சிக்கிட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம். So that also will affect their own economy. அது குறிப்பா கேபிட்டல் குட்ஸு, அப்புறம் இந்த மாதிரி கன்சியூமர் டியூரபிள்ஸ், இதெல்லாம் வந்து அங்கே சேல்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டு வர்றதை பார்க்குறோம். அது வந்து இன்ஃபிளேஷனை மாடரேட்டாக தான் வச்சிருக்கோம் அப்படின்றது இன்னொரு கோணத்திலையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஆக யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபிளேஷன் அப்படின்றது குறைஞ்சிருக்குது. ஆனாலும் வரக்கூடிய காலத்துல இன்னும் கொஞ்சம் அது வலிமையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற கோணத்துல ஃபெட் ரிசர்வ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறது ஒரு தகவலா எடுத்துக்கிறோம். ரெண்டாவது நம்ம குளோபல் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கும் போது யூஎஸ்ல டவ் ஜோன்ஸ் வந்து பெரிய மாற்றம் இல்லை, அது மைனஸ் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்ட்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு சிறிய இறக்கத்துல இருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் ஒரு மார்ஜினல் டவுன், நாஸ்டாக்கும் ஒரு மார்ஜினல் அப். ஆக யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் மேஜர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு ஏற்றம் இறக்கம் பெருசா இல்லாம இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். யூரோப்பியன் இண்டஸ்ட்ரீஸ் கணிசமான அளவு இறங்கியிருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சோட கேக் ஆகட்டும், ஜெர்மனோட டாக்ஸ் ஆகட்டும், கணிசமான இறக்கம். அது வந்து என்ன சொல்லலாம், ஒரு பெரிய சரிவுன்னு கூட நம்ம சொல்லலாம். யூரோப்பியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சரிவில் இருக்குது. ஃபுட்ஸி கூட ஓரளவுக்கு டவுன்ல தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் நம்ம இண்டெக்ஸ் அதுல இருந்து தனிப்பட்ட முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்றதான் பார்க்கிறோம். கிஃப்ட் நிப்டின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய நிப்டியானது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இப்போ இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறில் வியாபாரமாகி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்மளுடைய அந்த ஃப்ரைடே க்ளோசிங் பேசிஸ்ல ஃபியூச்சர்ஸ் நம்ம பார்க்கும்போது அது இருபத்தி மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து இப்போ எங்க போய் வச்சது ஐநூத்தி அறுபத்தி ஆறு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட அது ஒரு கணிசமான ஒரு உயர்வில் தற்போது வியாபாரமாகி வருகிறது. இது வந்து மற்ற இண்டெக்ஸை ஒப்பிட்டு பார்க்கும்போது, அதாவது ஆசிய சந்தைகளை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கூட நிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜப்பான் சந்தை ஓரளவுக்கு ஏற்றத்துடன், தாய்வான் சந்தை ஓரளவுக்கு ஏற்றத்துடன், காஸ்மி சந்தை பெரிய மாற்றம் இல்லாமல் இருக்கிறது. சைனாவோட சந்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் இருக்கிறது. அது எல்லாம் பாசிட்டிவ் சைட்ல சொல்லிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் அப்ல இருக்கு. அதே சமயம் மற்ற சந்தைகள் ஹாங்காங்கோட ஹாங்சங் ஆகட்டும், ஆஹ் மற்ற ஏசியன் மார்க்கெட்ஸ் அப்படின்றது ஓரளவுக்கு டவுன்ல இருக்கு. ஆக இந்திய சந்தை தனித்து இயங்க ஆரம்பித்திருக்கிறது இப்போதைக்கு நம்ம சொல்றதா இருந்தா. அதுவும் குறிப்பா எஃப்ஐஸோட நிலைமை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த எலெக்ஷனோட ரிசல்ட் வந்த அன்னைக்கு வரலாறு காணாத அளவுக்கு பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு கோடிக்கு வித்தாங்க. அந்த மாதிரி ஒரு டம்ப் பண்ணாங்க மார்க்கெட்டை. அப்ப இறங்கணும்னு தான் நினைச்சாங்க, அவங்க இறக்க முயற்சி பண்ணாங்க. ஸோ அந்த எல்லா முயற்சியும் முறி அந்த அன்னைக்கு விட்டுட்டாங்க டிஐஸ். அப்புறம் மறுநாள்ல இருந்து திரும்ப வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த டிஐஸோட வாங்குதல் அப்படின்றது ஏறக்குறைய எஃப்ஐஸோட செல்லிங் வந்து ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணிட்டே வர ஆரம்பிச்சது. அதனாலதான் இந்த இந்த டக் ஆஃப் வார் நடந்துகிட்டே இருக்குது பார்த்தோம். ஸோ தொடர்ந்து கடைசியா சில தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எஃப்ஐஸ் அதுல இருந்து வெளியில வராங்களா, அவங்களும் கொஞ்சம் வாங்குறாளா, நடுவு நடுவில் கொஞ்சம் ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏழாம் தேதி ஆகட்டும், பத்தாம் தேதி ஆகட்டும், குறிப்பா பதினாலாம் தேதி ஆகட்டும், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட் கவரிங் பண்றாங்க. ஒருவேளை மண்டே அன்னைக்கு, மண்டே தான் விடுமுறை, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவங்களோட ஷார்ட் கவரிங் ஒரு பெரிய அளவில் நடந்தால் சந்தை மளமளவென்று ஒரு பெரிய ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அதனுடைய ஒரு நகர்வு அப்படின்றது we shape recovery அப்படின்றது இப்ப நடந்தாச்சு. ஒருவேளை இந்த ஒரு ஏற்றம் தொடர ஆரம்பித்தால் இதனுடைய எல்லைகள் அப்படின்றது வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது கிட்டத்தட்ட இன்னொரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இரநூறு புள்ளிகள் கூட, அதாவது இப்ப இருபத்தி மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சுல இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து அது இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு முந்நூறு இல்லை இருபத்தி மூணாயிரத்தி நானூறை இருபத்தி நாலாயிரத்தி நானூறை கூட நோக்கி நகரலாம். அதாவது எஃப்ஐயோட ஷார்ட் கவரிங் ஆரம்பித்தால் ஒரு ஒரு வேகமான ஒரு வளர்ச்சி கூட இது வழிவகுக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல ஒரு தகவலா சொல்றோம். ஆக ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்திய சந்தை தற்போது தனித்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. உலக சந்தைகள்லாம் கொஞ்சம் மந்தமா தான் இருக்கிறதா நம்ம சொல்லலாம்.
Okay sir. So இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம போட்டிருந்தோம். ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை அமெரிக்காவில் வந்து ஒருத்தர் பொருளாதார நிபுணர் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்க்கெட் கிராஷ் ஆகும் அப்படின்ட்டு.
ம் ஆமா.
ஸோ அந்த நியூஸை வந்து டிவிலலாம் கூட போட்டிருந்தாங்க.
ம்
ஸோ இதை நம்ம நினைச்சு நாம வந்து பயப்படணுமா, இல்லை வந்து இதை நாம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றதும் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ அதை நாம இப்ப எப்படி எடுத்துக்கிறது சார்?
பொதுவா வந்து அது மார்க்கெட் கிராஷ் எப்ப நடக்கும்னு கேட்டா நம்ம எப்ப எதிர்பார்க்கலையோ அப்பதான் நடக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால இப்ப வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றதான் இப்போதைய நிலைமை. Indian economy is growing well, G D P is going stronger, கம்பெனிஸோட profitability ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. குறிப்பா நம்மளுடைய ஆட்டோமொபைல் செக்டார் எக்ஸாம்பிளரியா ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. It is going great guns அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கூடவே ஃபைனான்சியல் செக்டாரும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு இது வரைக்கும் பெருமளவு அப்படி இறங்க ஆரம்பிச்சு மீண்டும் எழும்ப ஆரம்பிச்சு எஃப்எம்சிஜிலாம் இப்போ அடுத்த ரவுண்டு ஏற ஆரம்பிக்குது. மெட்டலும் ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டே வருது. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்தியா விக்ஸ் சொல்லக்கூடிய வாலட்டாலிட்டி இண்டெக்ஸ் எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது நோக்கி நகர்ந்துட்டு இப்போ எங்க வந்தாச்சு, படிப்படிப்படியா இறங்கி சாந்தமா அந்த ஜல்லிக்கட்டு காளையா இருந்தது இப்போ வீட்டுல கட்டி போட்ட பசு மாதிரி ஆயிடுச்சு, பதிமூணு கிட்ட வந்தாச்சு வாலட்டாலிட்டி இண்டெக்ஸ். ஆக ஓவராலா பார்க்கும்போது இந்த கிராஷ் அப்படின்றது எதனால நடக்கும்னு அவரும் சரியா அதுக்கான காரணத்தை குறிப்பிட்டு சொல்லலை. கிராஷ் ஏதாவது பெரிய பிரச்சனைகள் வரும்போது நடக்கலாம். அதுக்காக இப்ப நம்ம பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வழக்கம் போல we can keep going. Profit இருக்கும்போது புக் பண்றது, அதே மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும், போர்ட்ஃபோலியோல டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ல கொஞ்சம் டைவர்ட் பண்ணி வச்சுக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுக்காக மார்க்கெட்ல எல்லாத்தையும் வித்துட்டு நான் சும்மா உட்காந்துருக்கணும் இல்லை. இப்போ ஆயிரம் புள்ளி ஏறலாம், அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட்ல இருக்கவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் தொடர்ந்து நம்ம வந்து மார்க்கெட்ல இருக்க தான் வேணும். பிளஸ் என்னன்னா கொஞ்சம் அந்த புக்கிங் ப்ராஃபிட்ஸ் பண்றது, அப்புறம் கொஞ்சம் பணத்தை வந்து டெட் பக்கம் சேஃப் கார்ட் பண்றது அப்படின்ற மாதிரி எல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணும்போது any crisis we must be able to manage அப்படின்னா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ணி வச்சிருக்கிறோம்னா அது ஒரு கொஷனா இருக்கும். கொஞ்சம் டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருக்கும்போது அது it will support. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, தொடர்ந்து இன்வெஸ்டராக இருக்கலாம். ஆனால் குறுகிய கால முதலீட்டாளர்கள் என்ன செய்யணும், அப்பப்போ கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ணணுன்றது மட்டும் நினைவுபடுத்திட்டே இருக்கிறோம். லாங் டேர்ம் இன்வெஸ்டர் பயப்பட வேண்டியதில்லை. இன்னும் சொல்ல போனா இப்போ மிட் கேப் இண்டெக்ஸ், அதாவது ஒரு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி இந்த மாதிரியான இண்டெக்ஸை தாண்டி மிட் கேப் இண்டெக்ஸ்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்கு, இப்போ அடுத்த கட்டத்துக்கு ஏற்றத்துக்கு தன்னை தயார் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக மார்க்கெட் வந்து it's going strong. But அதே சமயம் நம்ம ப்ரூடன்ஸையும் நம்ம யூஸ் பண்ணணும். கொஞ்சம் புக் பண்றது கண்டிப்பா புக் பண்ணணும். அதே மாதிரி அதே ஸ்டாக்ஸ் இறங்கி வரும்போது வாங்குறதுக்கு பண ஒதுக்கீடு இருக்கணும். இது ரெண்டையுமே நம்ம பிளான் பண்ணோம்னா எல்லா மார்க்கெட்டையும் நம்ம சமாளிக்கலாம். அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் பயப்பட வேண்டியதில்லை. அது வரப்போ வரட்டும், அது வரைக்கும் நம்ம இன்வெஸ்டரா இருப்போம். அதே சமயம் இறங்குனா அதை ஹேண்டில் பண்றதுக்கான ஒரு ப்ராஃபிட் புக் பண்ண கேஷும் கையில இருக்கட்டும், கொஞ்சம் பணம் டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்தா இறங்கும்போது அதை நம்ம ஈக்விட்டியா கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
Okay sir. So நம்ம அடுத்து வந்து செக்டார்ஸ் எல்லாம் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எம்எஸ்எம் கிளாஸ் வந்து வருது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே அட்டன் பண்ண நம்மளோட வியூவர் வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு.
ஆமா,
அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத கேட்டு வந்துடலாம் சார்.
ம்
பாலாஜி வந்து ரெடியா இருக்காங்க லைன்ல.
சந்தோஷம். நானும் அதை கேட்க ஆவலா இருக்கேன்.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம் மேடம்.
சார், இப்போ நீங்க நம்ம சேனல் மூலமா அருள்ராஜன் சார் கிட்ட எம்எஸ்எம் கிளாஸ் அட்டன் பண்ணீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த எம்எஸ்எம் கிளாஸ்ல நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறமும் உங்களுக்கு எப்படி இருக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட பார்வை உங்களுக்கு தெளிவா ஆயிடுச்சா இந்த கிளாஸ்ல? ஏன்னா வியூவர்ஸ்க்கு சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், என்ன கத்து கொடுக்குறாங்க அப்படின்றது ஒரு ஃபீட்பேக் கொடுங்க சார்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாருடைய கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெரி இன்ட்ரெஸ்டிங்கான கிளாஸ். ஆக்சுவலாக வெரி ப்ராக்டிக்கலாக ரொம்ப ஸ்லோ, என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ப்ரைஸ் ஆக்ஷன், ஒரு பர்சன் வந்து தானாக மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு அந்த ஷேர் மார்க்கெட்டை ஃபுல்லாக எப்படி ஏர்ன் பண்ணுறன்ற விஷயத்த வெரி கிளியராக வந்து ப்ரைஸ் ஆக்ஷனை ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வந்து சார் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன்னா, நான் many people are come come across, I mean இந்த நிறைய வெபினார் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அதுலலாம் வந்து அந்த அளவுக்கு கிளியராக யாரும் சொல்லலை. சார் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஐ மீன் அந்த நார்மல் வெப்சைட்டில் என்ன இருக்குதோ எல்லாரும் காமன் டு ஆல் யூஸ் பண்ணுற வெப்சைட்டில் யூஸ் பண்ணுற சேம் இதை எந்த வித ஒரு காஸ்ட்டும் இல்லாமல் அழகாக ஃப்ரீயாக எப்படி அதை கற்றுக்கலாம் அப்படின்றத ரொம்ப கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அந்த கிளாஸில். அது ரொம்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் ஆக்ஷனில் வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த up and down up and டவுனை வந்து கிளியராகவே சொல்லலை. ஆனால் சார் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் அவுட்டு, ரீட்ரேஸ்மெண்ட் இந்த விஷயம்லாம் வந்து ரொம்ப கிளியராக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு மேடம் அது ஆக்சுவலாக. இப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஓனாக ட்ரேட் பண்ணுறதுக்கு எனக்கு வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா.
Okay sir.
So இது இது எல்லாருக்குமே வந்து எனக்கு கேட்டிங்கன்னா நிறைய பேர் மார்க்கெட்டில் இது பண்ணு, ஆ இந்த சாஃப்ட்வேர் இருக்குது, ஏஐ இருக்குது, இந்த சாஃப்ட்வேர், ஸோ அதெல்லாம் வந்து தவிர்த்து சாருடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஓனாக என்ன பண்ண கற்றுக்கலாம், என்ன செய்யலாம் அப்படின்றத சார் தெளிவாக விளக்கியிருக்காரு அந்த கிளாஸில். ஸோ I ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கு சார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அதை எக்ஸ்பிளைன் பண்ண. அது பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸில் ஒரு நாள் கூட பார்த்தீங்கன்னா அந்த எந்த டவுட்ஸாக இருந்தாலும் சரி அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ஸ்லோவாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க நான் அட்டன் பண்ண வெபினாரில் அந்த மாதிரிலாம் அந்த இது இருக்காது, ஃப்ரீடம் இருக்காது, அந்த கிளாரிட்டி இருக்காது. சாரோட கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும்.
ஓகே சார். ஸோ நீங்க சொல்றதுல இருந்தே புரிஞ்சிடுச்சு. அதாவது நீங்க மற்ற இடத்துலயும் நான் அட்டன் பண்ணியிருக்கேன், பட் எனக்கு சாரோட கிளாஸுக்கும் இதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கு. எனக்கு இங்க சொல்லி கொடுத்தது ரொம்பவே புரிஞ்சுது அப்படின்றத நீங்க உங்க இதுல சொல்லிட்டீங்க. ஸோ இது மற்ற வியூவர்ஸ்க்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ எம்எஸ்எம்ல என்ன கத்துக்கிறாங்க, உங்க மற்றவங்களோட இது எப்படி இருக்கு, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததா அப்படின்றத நீங்க சொல்லும் பொழுது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you sir.
Thank you thank you madam, thank you.
Okay sir. So நம்ம பாலாஜி சார் வந்து எந்த அளவுக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்றத வந்து அவர் ரொம்ப தெளிவா சொன்னாரு. இன்னொன்று அவருக்கு வந்து அவர் நிறைய நான் அட்டன் பண்ணியிருக்கேன் மற்ற இதுலேயும், பட் வந்து எனக்கு சாரோட இது வந்து எனக்கு அவ்வளோ தெளிவா இருக்கு அப்படின்ட்டு ரொம்பவே விரிவா சொன்னாரு. ஸோ கண்டிப்பா எம்எஸ்எம் கிளாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சார் நாளைக்கு தானே சார் ஸ்டார்ட் ஆகுது? சார் நாளைக்கா மண்டே வந்து தொடங்குது இந்த கிளாஸ்.
மண்டே மண்டே மண்டே
ஸோ மண்டே வந்து தொடங்குது அப்படின்னா நீங்க சண்டே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இமிடியேட்டா வந்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி கிளாஸை புக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களோட பேரு ஊரை வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா கிளாஸ் டீட்டெயில் அனுப்பிச்சிருவாங்க. அண்ட் குறிப்பா நம்ம வியூவர்ஸ் நம்ம சேனல் மூலமா நீங்க புக் பண்றீங்க அப்படின்னா அந்த நம்ம கொடுக்குற நம்பர் மூலமா உங்களுக்கு வந்து சார் பெரிய ஆஃபர் வேற கொடுக்குறாரு. அதனால அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சான்ஸ் கிடைக்காது. ஓகே சார். ஸோ செக்டார்ஸ் எப்படி இருக்கு இப்போ அப்படின்றதையும் சொல்லிடுங்க சார்.
இப்போ அடுத்தடுத்து ஒருவேளை மார்க்கெட்டு இப்போ இன்னொரு எண்ணூறுல இருந்து ஆயிரம் புள்ளி நிஃப்டி ஏறுனா அதனுடைய அந்த ஏற்றத்துக்கான கான்ட்ரிபியூஷன் எங்கிருந்து பிரைமரியா வர வாய்ப்பு இருக்கு? Auto sector. Auto sector இப்போ ஏற்கனவே life time high, new high, everyday making new high அப்படின்னு போயிட்டே இருக்கு. அதனால ஆட்டோ செக்டார் அப்படின்றது இப்போ டாப் ஆஃப் the செக்டார்ஸ்ல இருக்குது. அதை நம்ம கவனத்துல எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல்ல கொஞ்சம் பணம் பண்ணுறதுக்கு இன்னும் ஏற ஆரம்பிக்கல, ஆனா ரெடியா இருக்கு. இது வந்து இன்னும் ஏறலை, ஆனா ரெடியா இருக்கு அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல மெட்டலை நம்ம கையாளுறதுக்கு கொஞ்சம் நம்மளை தயார் பண்ணிக்கலாம். அதே நேரம் மற்ற செக்டார்ஸ்ல குறிப்பா பேங்கிங் செக்டார் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா நிஃப்டி ஏறும்போது கூடவே அதனுடைய பயணம் இருக்கும். நிஃப்டி ஆயிரம் புள்ளி ஏறுனா இது ஒரு மூவாயிரம் புள்ளி ஏறும். அந்த மாதிரியான ஒரு கணக்கில் கூட நம்ம அதை எதிர்பார்க்கலாம். நான் இன்னும் அந்த அளவுக்கு தலை தூக்க ஆரம்பிக்கல. இப்போதைக்கு நிஃப்டியை விட கொஞ்சம் சப்டியூடா தான் இருக்கு பேங்க் நிஃப்டி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதை தாண்டி பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் இந்த முறை ரொம்ப பிரமாதமான ஒரு ஏற்றத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ பொதுத்துறை நிறுவனங்களுடைய நகர் நகர்வுன்றது ஒரு குறுகிய காலத்துல கடந்த ஒரு வாரத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நகர்வு. அதுல பணம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இன்னமும் இருக்கு. பட் கொஞ்சம் லேட், அதனால புதுசா வாங்குறவங்க உடனே வாங்காதீங்க. அது கொஞ்சம் ஏற விட்டு கொஞ்சம் ஒரு கரெக்ஷன் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அதை வாங்குறதை பத்தி யோசிக்கலாம். இதற்கு அடுத்தபடியா எஃப்எம்சிஜி பத்தி நான் ஏற்கனவே சொன்னேன். எஃப்எம்சிஜி ரொம்ப ஸ்ட்ராங்கா திரும்ப ஆரம்பிச்சிருக்கு, அதுலயும் நம்ம கவனம் செலுத்தலாம். ஃபார்மால இது வரைக்கும் வாங்காதவங்க இப்போ கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிங்க. நெக்ஸ்ட் ரவுண்டு எப்படி ஆட்டோ ஏறுதோ ஏற ஆரம்பிச்சதோ அந்த மாதிரி ஃபார்மாவும் கூடவே ஏறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதனால ஃபார்மா, மெட்டல், தென் ஆட்டோ, இது மூணுலையுமே வந்து பணம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. பட் மற்றபடி ஐடியில் இப்போ வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் புக் இப்போ நடுவில் ஒரு தடவை அது ஏறிச்சு இல்லையா, ஏறினதுக்கு உண்டான ஒரு இறக்கம் அப்படின்ற வகையில் அது இருக்கு. ஐடி இப்போ இப்போதைக்கு கொஞ்சம் அந்த ஒரு வீக்னஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் நல்லா ஏறிச்சு கடந்த அஞ்சாம் தேதியிலிருந்து பார்க்கும்போது கட கட கடன்னு ஏறிட்டு இப்போ அதில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்கு. அதனால அதுல ஒரு இறக்கம் வந்தாலும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஓவரால் மிட் கேப் இண்டெக்ஸ் இது வந்து ஒரு கால் சதவீதம் ஏறி இருக்கு அப்படின்னு சொன்னா நிப்டி ஒரு சதவீதம் என்ற அளவுக்கு மிட் கேப் ஏற ஆரம்பிச்சாச்சு. அதனால இப்போதைக்கு மிட் கேப்ல கூட நம்ம கவனத்தை திருப்பலாம்ன்றது ஒரு கூடுதல் தகவல்.
Okay sir. So market update கொடுத்தாச்சு. மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு, நீங்க யாரா இருக்கணும் அப்படின்றத சார் சொல்லிட்டாரு. மண்டே மார்க்கெட் லீவு அப்படின்றதுனால நம்ம வந்து டியூஸ்டே தான் மார்க்கெட்டை பார்க்க போறோம். எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு எம்எஸ்எம் கிளாஸ் வேணும் அப்படின்னா இம்மிடியட்டா வந்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு உங்க பேரு ஊரை வாட்ஸ்அப் பண்ணிட்டு கிளாஸை புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மறுநாள் மண்டே வந்து இந்த கிளாஸ் போகுது. நம்ம வியூவர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்கிறதையும் கேட்டிருப்பீங்க. அவங்க இப்பதான் இந்த லாஸ்ட் பேட்ச் தான் வந்து எம்எஸ்எம் முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ ஒரு விஷயத்த வந்து நம்ம தெளிவா வந்து நம்ம கேட்டா அதை வந்து தெளிவா சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஸோ சார் வந்து சூப்பராகவே அந்த வகையில சொல்லி கொடுப்பாரு. ஸோ கிளாஸை இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.